வணக்கம் நேயர்களே, ஒற்றை வரியில் உலக நிகழ்வுகளை உங்களுக்கு சொல்லும் இந்த நிகழ்ச்சியை வழங்கும் நான் ஸ்டெல்லா பெனடிக்ட். தமிழகத்தில் இன்று பந்த், போலீஸ்காரர் குத்திக் கொலை, delhi முதல்வரை எதிர்த்து தேமுதிக போட்டி உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
காமன்வெல்த் மாநாட்டில் india பங்கேற்க எதிர்ப்பு. தமிழகத்தில் ரயில் மறியலில் ஈடுபட்ட ஆயிரக்கணக்கானோர் கைது. காங்கிர காமன்வெல்த் மாநாடு தமிழர்களை காங்கிரஸ் அரசு திட்டமிட்டே வஞ்சிக்கிறது, பாஜக குற்றச்சாட்டு. காமன்வெல்த் மாநாட்டில் பிரதமர் பங்கேற்காதது வரவேற்கத்தக்கது, ஜி கே வாசன் பேட்டி. மதுரையில் இன்று அதிகாலை காவல்துறை அதிகாரி குத்திக் கொலை, தந்தை உட்பட மூன்று பேர் கைது. காமன்வெல்த் மாநாட்டில் india பங்கேற்க எதிர்ப்பு. நாகையில் செல்போன் கோபுரத்தில் ஏறி வாலிபர் தற்கொலை மிரட்டல். காமன்வெல்த் மாநாட்டை இலங்கையில் நடத்த ஏற்பாடு செய்ததே இந்தியாதான், வைகோ குற்றச்சாட்டு. ராமதாஸ் அறிவித்துள்ள சமூக ஜனநாயக கூட்டணிக்கு மக்கள் ஆதரவு பெருகி வருகிறது, ஜி கே மணி கருத்து. delhi சட்டசபை தேர்தல், முதலமைச்சர் ஷீலா தீட்சித்தை எதிர்த்து தேமுதிக போட்டி. இலங்கை காமன்வெல்த் மாநாட்டிற்கு எதிர்ப்பு. மதுரையில் ரயில் மறியலில் ஈடுபட்ட வைகோ உட்பட முன்னூறு பேர் கைது. இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும், தலைமை தேர்தல் ஆணையரிடம் திமுக மனு. வைகோவின் மனுவை ஏற்று தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலைக்கு நோட்டீஸ் அனுப்ப உச்சநீதிமன்றம் உத்தரவு. குரூப் நான்கு தேர்வின் முடிவுகள் அடுத்த மாதம் வெளியிடப்படும், தமிழக தேர்வாணைய தலைவர் ஏ நவநீத கிருஷ்ணன் பேட்டி.
அடுத்து வரும் தேசிய செய்திகளில் முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி மீது பாலியல் புகார், அமைச்சருக்கு காவல் நீடிப்பு, கேரளாவில் சார்லஸ் தம்பதி உள்பட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி மீது இளம் பெண் வழக்கறிஞர் பாலியல் குற்றச்சாட்டு. மூன்று நீதிபதிகள் கொண்ட குழு விசாரணை. ராஜஸ்தான் மாநில முன்னாள் அமைச்சர் பகுலால் நாக்கர் பெண் ஒருவரை பலாத்காரம் செய்த வழக்கில் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை போலீஸ் காவல் நீட்டிப்பு. நாக்பூரில் சுமார் அறுபத்தி ஓரு ஹெக்டேர் நிலப்பரப்பில் உலக தரத்தில் பேரிடர் மேலாண்மை மையம் அமைக்கப்பட உள்ளது. நரேந்திர மோடி பாஜகவின் மூத்த தலைவர்களிடம் வரலாற்று பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும், காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் திக் விஜய் சிங் கருத்து. காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி சத்தீஸ்கர் மாநிலம் பிலாய் மற்றும் அம்பிகாபூர் தொகுதிகளில் பிரச்சாரம். இங்கிலாந்து இளவரசர் சார்ல்ஸ் மற்றும் கமிலா தம்பதியர் கேரளா மாநிலத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அங்குள்ள கலைகளை ரசித்தும் முக்கிய இடங்களை பார்த்தும் வருகின்றனர். ஒடிசா மாநிலத்தில் உப்புக்கு பஞ்சம் ஏற்பட போவதாக எழுந்த வதந்தியால் மக்கள் சமைக்க உப்பு கிடைக்காமல் போய்விடுமோ என்ற அச்சத்தில் கூட்டம் கூட்டமாக கடைகளுக்கு சென்று உப்பு வாங்கினர்.
மங்கள்யான் விண்கலத்தில் ஏற்பட்ட சிறு கோளாறு சரி செய்யப்பட்டு விட்டதாக இஸ்ரோ ஆராய்ச்சி மையம் தெரிவித்துள்ளது. சர்ச்சைக்குரிய சாமியார் ஆசாராம் பாபுவின் மகன் நாராயண் சாய் தேடப்பட்டு வரும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டுள்ளார். மத்திய பிரதேசத்தில் பாஜகவின் தேர்தல் பிரச்சார பலகையில் இராணுவ தளபதி விக்ரம் சிங்கின் படம். தேர்தல் ஆணையத்திடம் இராணுவம் புகார்.
அடுத்து வரும் உலக செய்திகளில் video தபால் தலை அறிமுகம், சோமாலியாவில் புயல் தாக்கி நூறு பேர் பலி, இந்த ஆண்டின் கவர்ச்சி பெண் உட்பட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
ஹையான் புயலால் இறந்தவர்களின் குடும்பத்திற்கு அமெரிக்க அதிபர் ஒபாமா ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். பூமியில் இருந்து நானூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள சர்வதேச விண்வெளி மையத்தில் ஒலிம்பிக் ஜோதி தீயின்றி வைக்கப்பட்டது. புரோட்டான் எம் ராக்கெட் உதவியுடன் ஏவப்பட்ட ரஷ்யாவின் இராணுவ செயற்கைக்கோள் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டது. ஹக்கானி தீவிரவாத அமைப்பின் மூத்த தலைவர் நசுருதீன் ஹக்கானியை கொலை செய்தவர்களை பாகிஸ்தான் தலிபான் அமைப்பினர் பழிவாங்கப் போவதாக சபதம். ஆஸ்திரேலியாவின் மின்னஞ்சல் துறையினர் மொபைல் போன் மூலம் video தபால் தலைகளை அறிமுகம் செய்துள்ளனர். சீனாவின் மிகப்பெரிய ஆன்லைன் ஷாப்பிங் நிறுவனம் ஒரே நாளில் ஐந்து புள்ளி ஏழு ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலருக்கு வர்த்தகம் செய்து சாதனை. சோமாலியா நாட்டில் ஃபுட்லேண்ட் புயல் தாக்கியதில் நூறு பேர் பலி மற்றும் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான கால்நடைகள் உயிரிழப்பு. தென்னாப்பிரிக்காவில் பேருந்து மோதல், இருபத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டனர், பதினோரு பேர் படுகாயமடைந்தனர். வங்கதேசத்தில் அதிக ஊதியம் கோரி ஆடை உற்பத்தி தொழிலாளர்கள் போலீஸ் மோதல், ஆடை உற்பத்தி பாதிப்பு. இந்த ஆண்டின் கவர்ச்சியான பெண் என்ற விருது பதினாறு வயதான பாகிஸ்தானின் மலாலாவுக்கு வழங்கப்பட்டுள்ளது.
அடுத்து வரும் cinema செய்திகளில் நடிகையை கத்தியால் குத்திய நடிகர் வடிவேலுவின் இரட்டை வேடம், சம்பளத்தை உயர்த்திய நடிகை உட்பட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
மாலினி இருபத்தி இரண்டு பாளையம் கோட்டை படம்தான் இருபத்தி ரெண்டு ஃபீமேல் கோட்டயம் படத்தின் ரீமேக் என்பதை கொஞ்சம் லேட்டாக அறிந்த விஜய் சேதுபதி ஷாக்காகி போனாராம். ஜெகஜால புஜபல தென்னாலிராமன் படத்திற்காக தென்னாலிராமன், மன்னர் என இரண்டு விதமான கெட்டப்புகளில் நடித்து வருகிறார் வடிவேலு. விஷால் லட்சுமி மேனனின் சம்பளத்தை கணிசமாக உயர்த்தியதால் தற்போது நாற்பது லட்சம் சம்பளம் கேட்கிறாராம் லட்சுமி மேனன். திருமணம் செய்து கொள்ளும் முடிவுக்கு அனுஷ்கா வந்திருப்பதால் உத்தம வில்லன் படத்துக்கு கமலுக்கு ஜோடியாக நடிக்க வந்த வாய்ப்பை கூட மறுத்துவிட்டாராம். அத்திரண்டிக்கு டாரேண்டி திரைக்கு வரும் முன்னே இப்படம் இணையத்தில் வெளியானதால் ஆந்திர திரையுலகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியில் உள்ளது. காதலில் சொதப்புவது எப்படி படத்தின் இயக்குனர் பாலாஜி மோகனின் அடுத்த படத்தில் துல்கார் சல்மான், நஸ்ரியா ஜோடி சேர்கின்றனர். ருத்ரமாதேவி படத்தின் சண்டை காட்சி படப்பிடிப்பின் போது மகேஷ் பாபு வீசிய அட்டைக்கத்தி நிஜமாகவே அனுஷ்காவை குத்திவிட்டதாம். முதன் முதலாக இந்தி படம் ஒன்றை தயாரிக்க திட்டமிட்டுள்ளார் ஏ ஆர் ரஹ்மான். அவருடன் ஈராஸ் நிறுவனம் கைகோர்த்து இப்படத்தை தயாரிக்க உள்ளது.
படா போஸ்டர் நிகிலா ஹீரோ என்ற படத்தில் ஷாஹித் கபூருக்கு ஜோடியாக நடிக்கும் இலியானா ஆக்ஷன் காட்சிகளில் நடிக்க பயமாக உள்ளது என தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு வெளியான Night of the Living Dead என்ற ஹாலிவுட் படத்தின் ரீமேக்கில் நடிகர் மாதவன் நடிக்கிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சத்தியம் தொலைக்காட்சியை பாருங்கள். வணக்கம்.